மணல் கொள்ளையை தடுக்க அரசும் காவல்துறையும் தவறிய நிலையில் பொதுமக்களே ஒன்று சேர்ந்து அதனை தடுத்துள்ளனர். கொள்ளையர்களிடமிருந்து மணலை பாதுகாக்க பாலாற்றுக்கு இரும்பு கேட் அமைத்த கிராம மக்கள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஈச்சங்கால் மற்றும் தேவஸ்தான ஊராட்சிகளுக்குட்பட்ட பகுதிகளில் பாலாறு ஓடுகிறது. இந்த பகுதியில் இருக்கும் ஓடப்பேரி சுடுகாட்டினை ஒட்டியுள்ள பாலாற்றங்கரையில் இரவு பகலாக தொடர்ந்து மணல் கொள்ளை நடைபெற்று வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மணல் கொள்ளையில் ஈடுபடும் கும்பல் கல்லூரி மாணவர்களுக்கு கள்ளச்சாராயம் வாங்கி கொடுத்து கல்லூரி மாணவர்களையும் மணல் கடத்தலில் ஈடுபடுத்தி வருவதாகவும் அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். தற்போது கோடைக்காலம் என்பதால் குடிநீர் பஞ்சம் தலைவிரித்தாடும் நிலையில் தொடர்ந்து நடைபெற்று வந்த மணல் கொள்ளை காரணமாக நிலத்தடி நீர் அதல பாதாளத்திற்கு சென்றதால் மக்கள் மிகவும் வேதனையடைந்துள்ளனர். இதுகுறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுத்த பாடில்லை. பொறுத்து பொறுத்து பார்த்த கிராம மக்கள் மணல் கொள்ளையை தடுக்க ஒரு முடிவு எடுத்தனர். மணல் கொள்ளையில் ஈடுபடும் வாகனங்கள் பாலாற்றங்கரையில் நுழையும் பகுதியில் ஒரு கேட் அமைக்க முடிவு செய்தனர். இதற்காக தேவஸ்தானம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு மற்றும் ஈச்சங்கால் ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை ஆகியோருடன் இணைந்து கேட் அமைத்தனர். பாலாற்றுக்கு உள்ளே மணல் கடத்தும் வாகனங்கள் மற்றும் மணல் கடத்தும் கும்பல் என யாரும் செல்லாத அளவிற்கு இரும்பு கேட் போட்டு அதற்கு பூட்டும் போட்டனர். மணல் கடத்தல் சம்பவங்கள் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருவது பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களிடையே வேதனையை ஏற்படுத்தி வருகிறது. இதை தடுக்க நடவடிக்கை எடுக்காத விளம்பர திமுக அரசுக்கு வாணியம்பாடியில் உள்ள 2 கிராம மக்கள் செய்த சம்பவம் பொதுமக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது.